ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னாக்கா நாளைக்கு மேட்ச் மேலே எல்லாருக்குமே ஒரு செம்மையான ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் என்னன்னாக்கா மும்பை வாசஸ் சிஎஸ்கே. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா டான் ரோஹித், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தல மகேந்திர சிங் தோனி. ரெண்டு பேருமே மிக சிறப்பாக வந்து இந்த ஐபிஎல் சீசன்களை விளையாடி இருக்காங்க. தங்கள் அணிகளையும் சூப்பராக வழி நடத்திருக்காங்க. அந்த வரிசையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு சென்னை அணிக்கிட்ட இருக்க மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ்னு நம்ம பார்க்கும்போது சென்னை அணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா குவாலிஃபயர் வந்து அதாவது பிளே ஆஃப்ஸ் வந்து விளையாடுறதுக்கான தகுதிகளை பெற்றாங்க. இந்த நேரத்தில் வந்து நாளைக்கு போட்டி வந்து செம்ம ஃபயரிங்காக இருக்குன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. எனக்கா மும்பை அணியை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் ஆர்டர் வந்து சான்ஸே கிடையாது. அந்த அணியோடைய டிகாக் அண்ட் ரோஹித், அதை அடுத்து வந்து சூரியகுமார் யாதவ் ஆகட்டும், இஷான் கிஷன், அதை தொடர்ந்து ஹார்திக் பாண்டியா, குணால் பாண்டியா, பொல்லார்டு போன்ற மிகப்பெரிய பேட்டிங் பட்டாலும் ஒரு பக்கம் இருக்கு. அதே மாதிரி பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மலிங்கா, பும்ரா, அதுக்கப்புறம் மார்கண்டே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகுல் சகார் போன்ற மிக சிறப்பான ப பந்து வீச்சாளர்களும் இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம வரும்போது லாஸ்ட் மேட்ச்ல வந்து வாட்சன் அவர்கள் வந்து நல்ல ஃபார்முக்கு வந்தாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அணியை பொறுத்த வரைக்கும் நல்ல பவுலர்கள் ஆகட்டும், இம்ரான் தாகிர் ஆகட்டும், அதுக்கப்புறம் தீபக் சகார் பவர் பிளேயர் ஆகட்டும், மிக சிறப்பாக போடக்கூடிய தன்மை வந்து சென்னை அணிக்கிட்டும் இருக்கு. ரெண்டு அணிகளும் சமபலத்தோட மோத போறாங்க. குறிப்பா இந்த போட்டியில யார் வெற்றி பெறாங்களோ அவங்க வந்து குவாலிஃபயர் விளையாடுறதுக்கான வாய்ப்பை அதிகப்படுத்திக்க போறாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஐபிஎல் சீசன்ல குவாலிஃபயர்ல ஃபர்ஸ்ட் இரண்டு இடங்கள்ல இடம்பெற போற அணியா யார் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்க? மும்பை அணியை வீழ்த்தி சென்னை அணி வந்து குவாலிஃபயரை வந்து உறுதிப்படுத்துமா? அதாவது முதல் இரண்டு இடங்களை உறுதிப்படுத்தும் நீங்க ஃபீல் பண்ணீங்களா? இல்ல மும்பைக்கு தான் வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்களா? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.